பெண் பிள்ளைகளை பெற்றவர்கள் சந்தோஷமாக இருக்கிறார்கள் பெண்கள் கல்வி உள்ளிட்ட எல்லா துறைகளிலும் முன்னேறி வரும் நிலையில் ஆண் பிள்ளைகளை பெற்றவர்கள் கவலைப்பட வேண்டிய நேரமாக உள்ளது மாணவர்களுக்கு கல்வி வேலைவாய்ப்பில் பெற்றவர்கள் அறிவுரை கூறி உறுதுணையாக இருக்க வேண்டும் அரசு மாவட்ட மாதிரி பள்ளி நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சியர் மகாபாரதி பேச்சு மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறையை அடுத்துள்ள சோளம்பேட்டையில் மாவட்ட மாதிரி பள்ளி செயல்பட்டு வருகிறது இப்பள்ளியில் மாணவர் அறிமுக சேர்க்கை நடைபெற்றது இதையொட்டி முதன்மை கல்வி அதிகாரி அம்பிகாபதி தலைமை வகித்தார் விழாவில் கலந்து கொண்டு பேசிய மாவட்ட ஆட்சியர் மகாபாரதி பேசும் போது கூறியதாவது அந்த மாதிரி நிறுவனங்களில் படிக்கிறதுக்கான வாய்ப்புகளை வந்து இங்கே கொடுப்பாங்க நீட் கோச்சிங்கில் கொடுக்கறதுலேருந்து எல்லாமே தேசிய அளவிலான கல்லூரி சேர்க்கைக்கான நுழைவுத் தேர்வு பயிற்சி ஜேஇஇன்னு சொல்கிறோம் ஜாயிண்ட் இன்ஜினியரிங் என்ட்ரன்ஸ் எக்ஸாமு அந்த மாதிரி ஒரு வாய்ப்புகள் வந்து நம்ம பிள்ளைகளுக்கு இங்கே கிடைக்கும் நம்ம அந்த அந்த ஒரு எப்படி போகணும் அந்த பய இது வந்து எப்படி எக்ஸாம் அணுகிறது நமக்கு என்ன தகுதி இருக்குது எப்படி தகுதியை வளர்த்துக்கிட்டு அதை போகலாம் அப்படிங்கிற ஒரு விழிப்புணர்வு வழிகாட்டுதல் வந்து நமக்கு இங்க கிடைக்கும் அந்த காலத்துலலாம் ஒண்ணா தான் வந்து பயப்படுவாங்க என்ன இவெல்லாம் ஒண்ணு பெற்றா சந்தோஷமா இருக்கலாம் ஏன் அப்படின்னா பெண்கள் பாத்தீங்கன்னா எல்லா துறையிலும் வந்து டாப்ல இருக்காங்க பசங்க வந்து பின் தங்கி இருக்காங்க அதனால வந்து ஆண் பிள்ளைகளை பெற்றவங்களுக்கு மாத்திரம்தான் இங்க அறிவுரை பெண் பிள்ளைகளை பெற்றவங்களுக்கு ஒரு அறிவுரை கிடையாது ஏன்னா அது வந்து எக்ஸாம்பிளா முன்னாடியே போயிட்டு இருக்காங்க நீங்கள் உங்கள் பசங்களுக்கு வந்து கொஞ்சம் ஆறுதலாக இருந்து தேர்த்துங்க பசங்களை வந்து இந்த தேர்த்தணும் இந்த பொண்ணுங்க வந்து முன்னாடி போயிட்டே இருக்கு இவனுக்கு வந்து ரேஸில் பின்தங்கிட்டே இருக்கானுங்க அதனால் தயவுசெய்து வந்து பசங்களை பெற்ற பெற்றோர்கள் வந்து கொஞ்சம் பொண்ணுங்களை விட கொஞ்சம் கவனம் எடுத்துக்கணும் எப்படின்னா அவனை வந்து இன்னும் கொஞ்சம் நெறிப்படுத்தணும் நிறையா வந்து என்ன பண்ணுறாருங்கன்னா டிவி அதுக்கப்புறம் வந்து மொபைலில் போயிட்டு ம மூழ்கிறாங்க அதை மாத்திரம் கொஞ்சம் கவனிச்சுட்டு பசங்களை வந்து ஊக்குவிங்க ஊக்குவிச்சு நம்ம பசங்களை வந்து பொண்ணுக்கு ஈக்குவலா கொண்டு வரதுக்கு ட்ரை பண்ணு தேங்க்யூ